சுந்தர்.சி அவர் எப்படி கலகலன்னு ஒரு படத்தை கொண்டு போய் டைரக்ஷன் பண்ணுறவங்க இன்வால்வ் ஆகி ஜாலியாக எடுப்பாரோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஷாட்டையும் ரசித்து ரசித்து எடுத்துக்கிட்டு இருந்தார். சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிச்சது அவருடைய இயக்கம். நான் ஒவ்வொரு நடிகருடையும் ரசித்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். முனிஷ்காந்த் அவ்வளோ இயல்பாக ரொம்ப இன்வால்வாகவே அப்படி நடிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் கிங்ஸ்லி பாருங்க, அவர் ஒரு ஸ்டைல். இவங்கெல்லாம் பார்க்கணும் ரசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
இயக்குனர் இளங்கோ ராம் இயக்கத்தில் ஸ்டோன் பெஞ்ச் மற்றும் பவஜா ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பெருசு. இந்த படத்துல வைபவ், சுனில், நிஹாரிகா, சாந்தினி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பெருசு படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ்னு ஒரு பெரிய படம் பண்ணோம். அதுக்கப்புறம் என்ன பெருசாக பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தானாக வந்த படம் தான் இந்த பெருசு. So thanks to Ilango for giving us this film actually. And this film Stone Bench நிறுவனத்தோட இது 16வது படம் ஆக்சுவலாக. ஸோ இது clean adult family entertainer. Then குடும்பமாக நடிச்சிருக்கோன்ற போது எப்படி ஒரு நல்ல படம் பண்ணியிருப்போன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் அவங்க எல்லாத்துக்குமே கை தட்டுறாங்க. ஸோ இந்த படம் வந்து அஸ் I said, எனக்கு எப்போவுமே வந்து வெஸ்ட்டில் நிறையா இன்ஃப்ளூயன்ஸ் உண்டு எனக்கு. அந்த ஒன் ஆஃப் the influence வந்து என்னென்னா, எப்படி வெஸ்ட்டில் வந்து நல்ல அடல்ட் ஃபிலிம் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நான் எப்போவுமே அப்சர்வ் பண்ணியிருக்கேன். அப்போ ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து generally there is a notion when you actually put A certificate இல்லை ஒரு அடல்ட் ஃபிலிம் அப்படின்னாலே ஒரு பர்டிகுலர் விஷயங்களை வந்து அதை டார்கெட் பண்ணி இருக்குன்றது தான் it's been an assumption so far. அந்த அசம்ஷனை பிரேக் பண்ணணும்னு நினச்சோம். அந்த அசம்ஷன்ஸ் என்னன்னா, I'll be very honest about it, whether it sex, nudity, vulgarity, foul language and bloody violence, horror, drugs, substance abuse, இதெல்லாம் தான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அடல்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட்டுக்கு ஒரு பர்செப்ஷனாகவே பார்க்கப்பட்டிருக்கு. First thing that we thought of doing in this film is இந்த நார்ம்ஸை நம்ம கண்டிப்பாக பிரேக் பண்ணணும். அப்படி ஒரு அடல்ட் கண்டென்ட் நம்ம பண்ணி அடல்ட்டுன்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு புது டைமென்ஷனை கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அந்த ஆசை 100% நிறைவேறிச்சு. அது 200% நீங்களும் பார்த்துட்டு நம்புவீங்கன்றது நாங்கள் நம்புகிறோம். அண்ட் அந்த கான்செப்ட் கொண்டு வந்து எங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்த இளங்கோ அவர்களுக்கு ரொம்ப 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 நன்றி actually. So one thing I can be very very clear and I can be very loud as well. கண்டிப்பாக இந்த படம் வந்து 18 வயசுன்ற ஒரு ஏன்றது வந்து அது ஒரு கான்செப்டுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது. Husband and wife, boys and girls, lovers, யார் வேணால் 18 வயசுக்கு மேலே இல்லை, பசங்க தனியாக, பொண்ணுங்க தனியாக, ஏன் in fact even old people for that matters, 18 வயசுக்கு மேலே யார் இருந்தாலும் இந்த படத்தை கண்டிப்பாக போய் பார்க்கலாம், பார்த்து அதை என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் அதை கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அண்ட் Thanks சொல்ல ஆரம்பித்தோன்னா அப்படியே சொல்லிகிட்டே இருக்கணும் ஆக்சுவலாக. பட் ஒரே தேங்க்ஸாக எல்லாருக்கும் ஒரு பெரிய கும்பிடு போட்டுறேன். Thank you, thank you so much for being part of this film. And of course இதை நாங்கள் மட்டும் ப்ரொடியூஸ் பண்ணல. There is another studio called Baweja Studios headed by Harman. So he's a very very nice gentleman from Mumbai and they have a legacy on their own. அவங்களுக்கு வந்து இது தமிழில் மொதல் படம் and we are also trying to do a multi films along with those studios, and this would be the starting of that. So today is a very beautiful day on that aspect as well. ஏன்னா ஹார்மனோட டாட்டரோட பர்த்டே இன்னைக்கு. That's why he is not able to be here, but I look at it as a very auspicious occasion as well on that. And I also like to thank Sasi from Emberlight Studio, who's also part of this film. And I think it is again a start of a new journey in the collaboration with a lot more to go forward. And as always, பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ப்ரெஸ் அண்ட் மீடியா எப்போவுமே உண்மையை தான் சொல்லுவீங்க. அதே மாதிரி இந்த படத்தையும் பார்த்துட்டு உங்களோட உண்மையான கருத்துக்களை சொல்லுங்கள். And thanks to each and every one over here, and thanks to God and thanks to everyone who have helped me in this journey for what I am today. Thank you so much.
So ரொம்ப நன்றி Karthi for this opportunity. Vaibhav and Karthik are my good friends. Emberlight ஸ்டூடியோஸோட first படம் இந்தியாவில். So we are producing in Hollywood. So first time இந்தியாவில் ஸ்டோன் பெஞ்ச் மூலமாக என்ட்ரி பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு 500 movies we have done in VFX. Very happy to be part of this project. நம்ம எல்லா ஃபேவரட் காமெடி ஆர்டிஸ்ட் எல்லாமே ஒரே படத்தில் இருக்காங்க. So I think everyone will have good fun. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ என் பேர் பாலாஜி ஜெயராமன். தமிழில் திரைப்படங்களில் இது எனக்கு ஒரு டெபு ஆஸ் அ ரைட்டர். இதுக்கு முன்னாடி வந்து வெப் சீரிஸ் எழுதியிருக்கேன். அண்ட் அகெயின் அதுவுமே வந்து டெபு பண்ணது ஸ்டோன் பெஞ்ச் தான். So for the last 7 years Stone Bench வந்து என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு எனக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்புகள் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு first of all I would like to thank Karthik Subbaraj sir, Karthikeyan sir and Kalyan Subramaniam sir. So இந்த படம் கார்த்திகேயன் சார் அவர் சொன்ன மாதிரி இதோட சின்ஹலீஸ் வெர்ஷன் பார்த்துட்டு தான் வந்துட்டு, ஸோ இதை தமிழில் பண்ணுறோம், நீங்கள் இதில் ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் படம் பார்த்தேன். I was totally impressed. So Ilangoram பயங்கரமாக பண்ணியிருந்தாரு. It had made a lot of festival rounds அந்த படம். ஸோ இப்போ என்னோட வேலை என்னவாக இருந்ததுன்னா அதை கெடுக்கக்கூடாது. அண்டு இது ஒரு அடல்ட் ஃபேமிலி என்டர்டெய்னருங்கிற ஒரு இதை வந்து இது பண்ணியிருக்கிறதுனால யாரும் முகம் சுளிக்கிறபடியாக எதுவும் எழுதக்கூடாது. அதை மெயின்டைன் பண்ணுறது தான் எங்களோட முக்கியமான வேலையாக இருந்தது. அதை கரெக்டாக பண்ணியிருக்கோம்னு நம்புகிறோம். அண்ட் படம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you so much and once again thank you for the opportunity.
டைரக்டர் சாருக்கும் கார்த்திக் சாருக்கும் சசி சாருக்கும் வந்தோடனே சொன்னார், சார் உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. நான் ஒன்றா கார்த்திக் சுப்புராஜ், நான் உங்கள் ஃபேன் சார், உங்கள் படத்தில் நடிக்கணும்னு. உங்களுக்கு எங்களால் எழுத முடியலையே சார் அப்படின்னாங்க. சார் ஒரு சீன் நடித்தாலும் உங்கள் படத்தில் நடிக்கிறவங்களாம் வெளில தெரிவாங்க. எனக்கு இளங்கோ ராம் சாரை பொறுத்த வரைக்கும் சுந்தர்.சி அவர் எப்படி கலகலன்னு ஒரு படத்தை கொண்டு போய் டைரக்ஷன் பண்ணுறவங்க இன்வால்வ் ஆகி ஜாலியாக எடுப்பாரோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஷாட்டையும் ரசித்து ரசித்து எடுத்துக்கிட்டு இருந்தார். சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிச்சது அவருடைய இயக்கம். நான் ஒவ்வொரு நடிகருடையும் ரசித்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். முனிஷ்காந்த் அவ்வளோ இயல்பாக ரொம்ப இன்வால்வாகவே அப்படி நடிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் கிங்ஸ்லி பாருங்க, அவர் ஒரு ஸ்டைல், இவங்கெல்லாம் பார்க்கணும் ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். பாலசேகரன் அவர் தனியாக கலக்கிட்டு இருந்தார். இப்போ எல்லா ஆர்டிஸ்ட்டுமே கலக்கியிருக்காங்க. மெயினாக வைபவ் சாரும் சுனில் சாரும் பின்னிட்டாங்க இந்த படத்தில். தனலட்சுமி மேடம் நம்ம பார்க்க அப்படி இருக்குது, படம் ஃபுல்லாக அசத்தி இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாரையும் நடிக்க வச்ச பெருமை டைரக்டர் சேரும். ஸ்டோன் பெஞ்சில் நடிக்கிறது ரொம்ப பெருமையாக இருந்தது. ரொம்ப thanks. தொடர்ந்து உங்கள் படங்களை நடிக்கணும், உங்கள் ஆதரவு வேணும். கலகலன்னு ஜாலியான படம், குடும்பத்தோடு எல்லாரும் பார்க்க வேண்டிய படங்க. பெருசு, ரொம்ப பெருசு. நன்றி.